பொதுவாக ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பான்னு சொல்லுவாங்க. ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி இரண்டு பெண்கள் இருந்த கதையை சொல்லக்கூடிய ஒரு புத்தகம் தான் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய மண்டியிடுங்கள் தந்தையே அப்படிங்கிற இந்த புத்தகம். புத்தகங்களை நேசிக்கும் வாசிக்கும் நிறுவனம் தமிழர்களுக்கு வணக்கம். வழக்கம் போல் உங்களுக்காக ஒரு நல்ல புத்தகத்தை தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்கேன். அந்த புத்தகம் தான் எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய மண்டியிடுங்கள் தந்தையே அப்படிங்கிற இந்த புத்தகம். பொதுவாக நாம் ஒருத்தருடைய வாழ்க்கை வரலாறு படிக்கும்போது என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம்? அவருடைய வீரதீர சாகசங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுப்போம். அவர் என்னென்ன தியாகங்கள் செஞ்சாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுட்டு அவரை பற்றி சிலாகிச்சு நம்ம பேசுவோம். சார், எப்படிப்பட்ட ஒரு மனிதனாக அவர் வாழ்ந்திருக்காரு, இப்படிப்பட்ட மனிதன் வாழ்ந்த இந்த பூமியில் நாம் வாழ்றதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும் அப்படி தான் நம்ம நினைப்போம். பட் ஆனால் இந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி நானும் அப்படி தான் நினச்சேன். சரி, டால்ஸ்டாயை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம், அவர் என்ன அவர் அவருடைய எழுத்துக்களை பற்றி நம்மளுக்கு ஒரு அறிமுகம் கிடைக்கும், அதன் பிறகு அவருடைய நூல்களை நிறைய நம்ம தேர்ந்தெடுத்து வாசிப்போம் அப்படின்னு நம்ம நினைப்போம். பட் ஆனால் இந்த புத்தகத்தை நான் படித்ததுக்கு பிறகு டால்ஸ்டாயை பற்றி எனக்கு ஒரு ஒரு பிம்பம் இருக்கு இல்லையா, மிகப்பெரிய ரஷ்ய எழுத்தாளர் அப்படிங்கிற ஒரு பிம்பம் இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா, பொதுவாக ஒரு ஒரு ஒருத்தர்களை பற்றி நம்ம ஒரு அவதார புருஷங்களை பற்றி நம்ம என்ன சொல்லுவோம்? சே ஒரு அவர் அதை டிஸ்கிரைப் பண்ணும்போது எப்படி டிஸ்கிரைப் பண்ணுவோம்? ஒரு தூரத்தில் ஒரு விடிவெள்ளி முளைச்சிது, அந்த விடிவெள்ளியின் வெளிச்சத்தில் ஒரு புனிதவதி என்ன பண்ணுவோம், ஒரு அழகான ஒரு பூ மலரை வந்து பெத்தெடுத்தா, அந்த குழந்தை பிறக்கிற நேரத்தில் காட்டு விலங்குகள் எல்லாமே வந்து ஆரவாரம் பண்ணிச்சு, நமக்கான ஒரு தேவதூதன் வந்து பிறந்திருக்கான் அப்படி தானே டிஸ்கிரைப் பண்ணி இதில் சொல்லுவாங்க. பட் ஆனால் இந்த புத்தகத்தில் அவர் என்னென்னா, டால்ஸ்டாயை ஒரு சாதாரண மனுஷனாகவே அவர் சித்தரிச்சிருக்காரு. ஒரு சாதாரண மனுஷனுக்கு என்ன மாதிரியான சோக துக்கங்கள், அந்த காழ்ப்புணர்ச்சி, அந்த ஏக்கம், ஒரு ஒரு மனிதன் என்ன மாதிரியான மனநிலையோடு இருப்பான், தனக்கு விருப்பமானதை மட்டும்தான் அவன் செய்யணும்னு நினைப்பான் இல்லையா, மற்றவங்க மேலே இருக்கிற அந்த ப அவங்க என்ன நினைப்பாங்க அவங்கள பற்றின அந்த நினைப்பே இல்லாமல் சுயநலமாகவே ஒரு மனிதன் வாழ்ந்திருப்பான் இல்லைங்களா. அதை தான் வந்து இதில் வந்து இவர் வந்து பதிவு செஞ்சுருக்காரு. இந்த புத்தகத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், இந்த ஒரு ஒரு புத்தகம் படித்ததுக்கப்புறம் அந்த புத்தகத்தில் கதாபாத்திரம் தான் நமக்கு வந்து ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும். ஆனால் இந்த புத்தகத்தில் டால்ஸ்டாயை தவிர்த்து இந்த புத்தகத்தில் வர மூணு கதாபாத்திரங்களுக்கு நான் மிகப்பெரிய ரசிகனாக மாறினேன். அதாவது டால்ஸ்டாயுடைய காதலியான அக்சினியா அப்படிங்கிற ஒரு பெண்மணியை பற்றியும், அவருடைய மனைவியான சோஃபியாவை பற்றியும், தன்னுடைய முன்னாள் காதலியான அக்சினியாவுக்கு பிறந்த திமோஃபி அப்படிங்கிற ஒருத்தனை, இந்த மூணு கதாபாத்திரங்கள் தான் வந்து நமக்கு இந்த புத்தகத்தில் டால்ஸ்டாயை மீறி நமக்கு வந்து ரொம்ப நெருக்கமான ஒரு கதாபாத்திரமாக மாறுது. டால்ஸ்டாய் வந்து ஒரு மிகப்பெரிய பணக்காரர். அவர் மிகப்பெரிய ஒரு பண்ணைக்கு வந்து முதலாளியாக இருக்கார். அவர் இளமை காலத்தில் தன்னுடைய பண்ணையில் வேலை செய்யக்கூடிய அக்சினியா அப்படிங்கிற ஒரு ஒரு வேலைக்கார பெண்ணை வந்து அவர் அவளுடைய அழகில் மயங்கி அந்த பெண்ணை வந்து அவர் காதலிக்கிறாரு. அந்த காதல் அந்த பெண்ணுக்கும் இவர் மேலே வந்து அளவற்ற காதல் ஏற்படுது. அந்த காதலை மட்டும் இல்லாமல் தன்னுடைய உடம்பையுமே வந்து டால்ஸ்டாய்க்கு வந்து பரிசாக கொடுக்குறா.
டால்ஸ்டாய்க்கு அந்த பெண்ணை வந்து திருமணம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தாலும் ஒரு சாதாரண வேலைக்கார பொண்ணை நம்ம கட்டிக்கணும்னா நாளைக்கு வந்து இந்த சொத்துல வந்து நமக்கு பங்கு இல்லாமல் போயிடுமோ, இந்த சமுதாயம் நம்மளை என்ன மாதிரியாக ட்ரீட் பண்ணணும், நான் வந்து மிகப்பெரிய எழுத்தாளன் ஆகணும், இந்த சமூகத்தில் வந்து மிகப்பெரிய உயர்ந்த ஒரு செல்வந்தனாக மாறணும்னு நான் நினைக்கிறேன், ஒரு சாதாரண வேலைக்கார பெண் மேலே ஏற்பட்ட காதலினால அதனால் இழக்கணுமா அப்படின்னு அவர் யோசிக்கிறாரு. அதனாலே அவர் காதலிக்கிறவங்க சமயங்களில் நான் உன்னை கட்டிக்கிறேன் அப்படின்னு வந்து ஒரு முறை கூட அந்த பெண்கிட்ட அவர் சொல்ல மாட்டேன்றாரு. அந்த பெண்ணு வந்து என்னை கட்டிக்கிறியா அப்படின்னு ஒரு தடவை கூட டால்ஸ்டாயை பார்த்து கேட்கல. இது அப்படியே நாளடைவில் போகுது. ஒரு நாள் வந்து வேலை நிமித்தமாக அவர் வெளிநாடு போயிட்டு திரும்பி வந்தால் திரும்பி வந்து பார்க்கும்போது அக்சினியாவுக்கு ஒரு குழந்தை பிறந்து அந்த பெண் வந்து குழந்தையோடு நிற்கிறா. இவர் வந்து அந்த அக்சினியாவை பார்க்கும்போது பேரதிர்ச்சிக்கு ஆளாகிறாரு. என்ன இவர் போகும்போது ஒரு ஒரு பெண்ணாக இருந்தால் வரும்போது கையில் ஒரு குழந்தையோடு இருக்கிறாரு, அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுது. அந்த பெண்ணுக்கிட்ட போயிட்டு இந்த குழந்தைய நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பெண் வந்து இந்த குழந்தைய நான் ஏற்றுக்க நான் உங்களை சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உன்னை திருமணமும் செஞ்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் திருமணம் செஞ்சுக்கணும்னு நான் உங்களை சொல்லவே இல்லையே, இந்த குழந்தைய வந்து உங்கள் மேலே இருக்கிற அன்பின் மிகுதியால் நான் வந்து பெற்றதை தவிர்த்து உங்களை வந்து உங்கள் சொத்தின் மீது ஆசைப்பட்டோ வந்து நான் உங்களை வந்து காதலிக்கலை. இப்போ நீங்கள் வந்து இந்த என்னை என்னை அடைஞ்சது வந்து என்னுடைய விருப்பத்தின் பேரில் தானே தவிர்த்து நீங்கள் வந்து என்னை வந்து கட்டாயப்படுத்தி என்னை ரேப் பண்ணல இல்லையா, நானாக மனமும் வந்து தான் என்னை உங்ககிட்ட கொடுத்தேன். ஸோ அதனால் வந்து நீங்களை வந்து என்னை வந்து நீங்கள் கட்டிக்கணும் அப்படிங்கிறது வந்து எந்த அவசியமும் கிடையாது, நீங்கள் உங்கள் போக்கிலே இருங்க அப்படின்னு அந்த பெண் வந்து சொல்கிறாங்க. சரி, உன்னை இந்த பண்ணையில் பார்த்துட்டே இருந்தால் வந்து எனக்கு அது குறித்த ஞாபகங்களே வரும், அதனால் இங்கே இருக்காது, நீ போயிடு அப்படின்னு ஒரு சொல்கிறாரு. ஆனால் அதுக்கு அந்த பெண் வந்து ஒத்து வரலை. இல்லை, நீங்கள் என்னை வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாலும் என் குழந்தைகளை ஏற்றுக்கலைனாலும் காலம் முழுவதும் உங்களுடைய நிழலே நான் வாழணும்னு ஆசைப்பட்றேன், இந்த பண்ணையில் ஒரு சாதாரண வேலைக்கார பெண்ணாகவே நான் இருந்துறேன்னு, அதுக்கு மட்டும் அனுமதிக்க அப்படின்னு சொல்கிறா. இவரும் வந்து சரின்னு சொல்லிடுறாரு. நீ எப்போ இந்த குழந்தை வந்து எனக்கு தான் பிறந்ததுன்னு நீ சொல்கிறையோ அன்றைக்கே அந்த பண்ணையை விட்டு நீ வெளியே போயிடணும் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்களுக்கும் அது ஒன்று பட்டு அந்த வாழ்க்கையை அப்படியே மூவ் ஆன் பண்ணுறாங்க. இது படிக்கும்போது இது வந்து ஏதோ ஒரு கற்பனை கதாபாத்திரமாக நான் படித்து சொல்கிறேன்னு இல்லை, நிஜத்தில் வாழ்ந்த ஒரு பெண், அதாவது ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில நடக்கிற அந்த காதலை புரிதலை அவ்வளோ ஒரு ஒரு படிக்காத ஒரு பெண், சாதாரண ஒரு வேலைக்கார பெண் அதை எப்படி புரிஞ்சுக்கிறா அப்படிங்கிறது பாருங்கள். இதே இடத்துல வேற ஒரு பெண் இருந்தால் டால்ஸ்டாயோட நிலைமையை யோசிச்சு பாருங்கள். இல்லைன்னா நீ வந்து என்னை திருமணம் தான் செஞ்சுக்கணும்னு எவ்வளோ போராட்டம் பண்ணி டால்ஸ்டாய் வந்து இவ்வளோ பெரிய எழுத்தாளராக மாறுவார் அப்படிங்கிறது நிச்சயம் இல்லாத ஒன்றா போயிருக்கும் இல்லையா. அவருடைய வாழ்க்கையை வந்து தலைகீழாக புரட்டி போட்டிருக்கோம். அவர் ஒரு அசிங்கப்படுத்தி என்னென்னமோ ஒரு சிக்கல்களுக்கு அவர் ஆளாக்கி விட்டுருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணாக வந்து அந்த காலகட்டமெல்லாம் இல்லை, அவங்க இறக்குற வரைக்குமே வந்து அதை பற்றி யார்கிட்டையுமே சொல்லாமல் இவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கிற அந்த காதல் வந்து அந்த ஊருக்கே தெரியும், ஈவன் அவருடைய மனைவிக்குமே தெரியும். பட் இருந்தாலுமே வந்து அதை வெளிக்காட்டாமலேயே வந்து அவங்க வாழ்ந்து இறந்து போயிடுறாங்க.
இந்த இப்படி அக்சினியான்ற ஒரு பெண்ணை பற்றி நாம் இந்த புத்தகத்தை தெரிஞ்சுக்கிறோமா. அடுத்தது வந்து இவருடைய மனைவியான சோஃபியா, அவங்களும் ஒரு செல்வந்தன் வீட்டு பெண்ணு. கல்யாணம் ஆயிட்டு இவர் வந்து அந்த பெண்ணை வந்து காதலிச்சு தான் வந்து திருமணம் பண்ணிக்கிறாரு. தரி தன்னுடைய தன்னுடைய ஸ்டேட்டஸுக்கு வந்து ஈக்குவலான ஒரு பெண்ணு அப்படிங்கிறதுனால அவரை திருமணம் செஞ்சுக்கிறாரு. சோஃபியாங்கிற பெண் வந்து நிறைய கனவுகளோட டால்ஸ்டாயை வந்து திருமணம் செஞ்சுக்கிறாரு. மாமியார் வீட்டிலிருந்து அவர் அந்த பெண்ணை திருமணம் செஞ்சுட்டு குதிரை வண்டியில் அவர் வீட்டுக்கு வராரு. அந்த குதிரை வண்டியிலேயே தன்னுடைய முதலுறவை நடத்தி முடிக்கிறாரு டால்ஸ்டாய். ஒரு கசக்கி போட்ட துணி மாதிரி அவங்க வந்து அந்த படுக்கையின் ஓரமாக வந்து விழுந்ததாக வந்து இதில் வந்து அவர் எழுதுறாரு. பல்வேறு கனவுகள் இருந்த சோஃபியா அப்படிங்கிற அந்த பெண்ணு, டால்ஸ்டாயை பற்றி பல பிம்பங்கள் இருந்த அந்த பெண்ணுக்கு அந்த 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 பயண நேரம் கூட வந்து தாமதிக்காமல் தன்னை அடையணும்னு இவ்வளோ தீவிரமாக இருக்கார், இவர் கூட எப்படி இருக்கிற காலத்தை நம்ம வந்து வாழ போகிறோம் அப்படின்னு நினச்சி நிறைய மனவேதனைக்கு உள்ளாகிறா. அதோடு வந்து டால்ஸ்டாய்க்கு சில வருடங்கள் கழித்து என்ன பண்ணுறாரு, இவருக்கு ஒரு பழக்கம் ஏற்படுது. எதையுமே வந்து தன்னுடைய மனைவி கிட்ட வந்து மறைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதன் மூலமாக வந்து ஒரு டைரி ஒன்று எழுதுறாரு. தான் வாழ்க்கையில் தான் சந்தித்த அனுபவங்கள் எல்லாமே வந்து ஒரு டைரியாக எழுதி மனைவி வந்து படிக்க சொல்கிறாரு. நமக்குள்ளே எந்த ஒளிவு மறைவுமே இருக்க வேணாம், நீ ஒரு டைரி எழுதி எனக்கு சொல்ல வேண்டிய விஷயங்களை, உன் ஆழ் மனதில் இருக்கிற விஷயங்களை எனக்கு எழுதி கொடுன்றாரு. இவரும் வந்து எழுதி கொடுக்குறாரு. அந்த டைரியை வாங்கி அவங்க படித்து அவங்க இப்படிப்பட்ட ஒரு கேவலமான மனுஷனை நம்ம வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டோன்னு ரொம்ப ஆதங்கப்படுறாங்க. கசப்பான ஒரு நினைவுகளாக வந்து அது அவங்க மனதிலே வந்து அது உலாவிட்டே இருக்குது. இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்காமலே இருந்துக்கலாமோ அப்படின்னு அவங்க மனசு கலந்து அல்லாடுது. ஆனால் ஒரு விஷயத்தில் அவங்க முடிவெடுக்கிறாங்க, எந்த தீமையிலும் ஒரு நல்லதை வந்து நம்ம நினைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து இவர் இவ்வளோ கெட்டதுங்களை செஞ்சுருந்தாலும் ஒரு மோசமான மனுஷனாக இருந்தாலும் தன்னுடைய மனைவி கிட்டே இந்த விஷயங்கள்லாம் மறைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு இல்லையா. ஸோ அதை ஒரு விஷயமா எடுத்துகிட்டு நம்ம கூட இவர் இவர் கூட நம்ம வாழ்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட அவங்க வாழுறாங்க. பண்ணை மீதும் அவருடைய தொழில் மீதும் குடும்பத்தின் மீதும் எந்த ஒரு பற்றும் இல்லாமல் தன்னுடைய எழுத்துலகமே தனி அப்படின்னு டால்ஸ்டாய் வாழ ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரங்களில் தன்னுடைய மனைவி, அவருடைய மனைவியான சோஃபியா தான் அதிலேருந்து முன்னெடுத்து பண்ணையை வந்து நடத்த ஆரம்பிக்கிறாங்க. இவருக்கு வந்து பிரதி எடுக்கிறதாகட்டும் பல்வேறு விஷயங்களுக்கு டால்ஸ்டாய்க்கு வந்து உறுதுணையாக இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு பெண்மணியாக வந்து ரெண்டாவதாக வந்து சோஃபியா என் கண்ணுக்கு தெரிகிறாங்க. இது எல்லாத்தையும் கடந்து அக்சினியாவுக்கு, தன்னுடைய முன்னாள் காதலியான அக்சினியாவுக்கு பிறந்த திமோஃபி அப்படிங்கிற அவங்களுடைய மகன், ஆரம்ப காலகட்டங்களில் தன்னுடைய அப்பா யாருன்னு தெரியாத அவனுக்கு சின்ன வயசுலேயே தன்னுடைய அப்பா தான் வந்து டால்ஸ்டாய் அப்படின்னு தெரிய ஆரம்பிக்குது. தன்னுடைய அப்பா வந்து ஒரு முறையாவது தன்னுடைய தன்னை வந்து மகனேன்னு கூப்பிட மாட்டாரா, நம்ம வந்து அவர் அப்பான்னு கூப்பிட மாட்டோமான்னு ஏங்கி தவிக்கிறான். அந்த ஏக்கம் நாளடைவில் அவர் மேலே வந்து கோபமாக மாறுது. அதன் பிறகு அவன் வந்து ஒரு முரடனாக மாறுறான். ஒரு கட்டத்துக்கு மேலே இருப்பு கொள்ளாமல் அந்த பண்ணையை விட்டு தன்னுடைய தாயை விட்டும் வந்து வேற ஒரு உலகத்துக்கு ஓடி போகிறான். அதன் பிறகு வந்து ஒரு பெரிய வாலிபனாக வந்து திரும்ப அந்த பண்ணைக்கே வரான். அப்போ அவனுடைய மனநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம், தன்னுடைய தந்தை மேலே தன்னுடைய தன்னை வந்து தன்னுடைய மகன் அறிவிக்காத தன்னுடைய தந்தை மேலே அவனுக்கு இருந்த கோபம் வந்து நாளடைவில் எப்படி மாறுது, அது மரியாதையாக மாறுது. தன்னுடைய தந்தை வந்து தலை சிறந்தவன் அப்படிங்கிற அந்த மனநிலைக்கு அவன் எப்படி வரான் அப்படிங்கிறதையுமே வந்து அதெல்லாம் படிக்கும்பொழுது ஒரு மாமனிதன் உருவாகிறதுக்கு அவன் மட்டுமே காரணம் இல்லை, அதை அதை அவனை சுற்றி சிறந்த மனிதர்கள் இருக்கும்போது தான் அவன் வந்து ஒரு மாமனிதனாக மாறுறான் அப்படிங்கிறத இந்த புத்தகம் வந்து எனக்கு சொல்லி கொடுத்துச்சு. மண்டியிடுங்கள் தந்தையே அப்படிங்கிற இந்த புத்தகம் எனக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே எனக்கு பரிச்சயமான ஒரு புத்தகம். மண்டியிடுங்கள் தந்தையே அப்படிங்கிற அந்த தலைப்பே வந்து இந்த புத்தகத்தை வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆர்வத்தை எனக்கு கொடுத்துச்சு. இந்த இந்த புத்தகத்தோட கவர் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், வாங்கி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு சில புத்தகங்கள் தான் வந்து அந்த அந்த கவரை பார்த்த உடனே, அந்த தலைப்பை பார்த்த உடனே நம்மளுக்கு வந்து வாங்கி படிக்கணும் அப்படின்னு தோணும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு புத்தகம் தான் வந்து இந்த புத்தகமாக எனக்கு தெரிஞ்சது. ஆனால் என்னமோ வந்து இது இந்த இந்த வாழ்க்கை வரலாறுலாம் படிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் தயக்கம், ரொம்ப மொக்கையாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தாலே இந்த புத்தகத்தை வந்து நான் வாங்காமல் இருந்தேன். சரி, இருந்தாலும் இந்த புத்தகத்தை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த புத்தகத்தை வாங்கினேன். இந்த புத்தகத்துடைய கடைசி பக்கங்களை நான் படிக்கும்பொழுது இந்த புத்தகத்துக்கு மண்டியிடுங்கள் தந்தையே அப்படிங்கிற அந்த தலைப்பு நூற்றுக்கு நூறு சரியானது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நான் வந்தேன். இந்த புத்தகத்துக்கு இந்த தலைப்பை தவிர்த்து வேறு தலைப்பே வைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு இப்படி ஒரு நிலைப்பாட்டுக்கு நான் வந்தேன். அப்படி ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய மண்டியிடுங்கள் தந்தையே அப்படிங்கிற இந்த புத்தகத்துடைய விலை முந்நூற்றி ஐம்பது ரூபாய். இரநூத்தி நாற்பத்தெட்டு பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்தை தேசாந்திரி பப்ளிகேஷன்ஸ் தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு நல்ல புத்தகம். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒரு புத்தகம் படிக்கணும் அப்படின்னா எந்தவித தயக்கமும் இல்லாமல் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். நன்றி.